Hello beautiful ladies, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசி வரைக்கும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். யாராச்சும் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆந்திரா ஸ்பைசி சமையலுக்காக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற நல்ல ரெசிபியான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி வந்து நான் எங்களுக்கு இது இல்லைன்னா சாப்பாடே இறங்காதுங்க. அது மாதிரி ஒரு ரெசிபி, பச்சடி ரெசிபி. ஆந்திராக்காரனாவே பச்சடி இல்லைன்னா சாப்பாடு இறங்குமா? போவாதில்லை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து நான் ஊரில் இருந்து பழுத்த மிளகா எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது போட்டு தக்காளி போட்டு ஒரு பச்சடி ரெசிபி உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான் ஒரு மூணு மீடியம் சைஸு தக்காளி எடுத்து கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கின்னு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்படியே ஒரு டீஸ்பூன் அளவு அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் ஒரு முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. வெந்தயம் இந்த கடுகு மட்டும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஜீரகம் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அது போட்டுனா தான் அந்த பச்சடிக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வரும். இது வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தக்காளி இருக்குது இல்லையா, தக்காளி கட் பண்ணியிருக்கிற தக்காளி கூட இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இதுக்குள்ளே நான் வந்து கொத்தவரங்காய் பொரியல் வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். அதுவும் நல்லதாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் வந்து ஆந்திரா ஸ்டைலில் நாங்கள் எப்படி பண்ணுவோம் என்னான்ட்டு உங்களுக்கு நான் வந்து இதுவும் நான் வந்து தோட்டத்தில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அது வந்து கொஞ்சம் இருந்தது, அது இன்றைக்கி செஞ்சு காட்ட போகலாம், செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி இது சாட்டர்டே vlog. Actually Saturday வந்து லஞ்ச் ரெசிபிஸ் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலான் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இப்போ வந்து கொத்தவரங்காவை நல்லா மெல்லிசாக இது மாதிரி வீடியோவில் தெரியுது இல்லையா, அது மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். இந்த கொத்தவரங்காய் வந்து நம்மளுக்கு பச்சடிக்கு சைட் டிஷ்ஷு இல்லைன்னா நம்ம சாம்பார் பண்ணுவோம் இல்லையா, சாம்பாருக்கு சைட் டிஷ் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த கொத்தவரங்காய் வந்து ரொம்ப நல்லா சைட் டிஷ்ஷாக நம்மளுக்கு இருக்கும். என்னென்னா இது வந்து டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும், சாப்பிட்டா கூட நல்லது. அப்படியே வந்து செய்கிறது கூட ரொம்ப ஈஸி. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுக்கு இந்த பொரியல் ரெடியாகும். இது மாதிரி கட் பண்ணி நம்ம எல்லாம் தனியாக வச்சுக்கணும். இப்போ வந்து தக்காளி வந்து நடுவில் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கீழே வந்து அடிபடும். அதனால் வந்து கொஞ்சம் நடுவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ண போகிறோம்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கின்னு ஆயில் கொஞ்சம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கினா போதும், அவ்வளோ ஆயில் தேவைப்படாது. அதுக்கப்புறம் வந்து கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, அப்படியே ஒரு காஞ்ச மிளகாவும், அப்படியே கொஞ்சம் பூண்டு இருந்தால் இது கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் வந்து நான் அது ஆட் பண்ணலை. இதெல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணியிருக்கிற இந்த கொத்தவரங்காவும் போட்டு நல்லா ஆயிலில் வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ளேம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். என்னென்னா இது வந்து நம்ம தண்ணியில் வேக வைக்கிறல, ஆயிலில் தானே ஃப்ரை பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஆயிலில் ஃப்ரை ஆகிறப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சா அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக ரெடி ஆகும். இதுக்குள்ளே நம்மளுக்கு பச்சடிக்கு இந்த தக்காளி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி நல்லா கிட்ட வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உங்கள் லாங்குவேஜில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல, நீங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா சூடெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பச்சடி மிக்சியில் அரைக்க முடியும். இப்போ வந்து இது கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறமா கொத்தவரங்காய் இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் சால்ட்டும் ஒரு பாவு டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் போட்டுக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சு இன்னொரு பத்து நிமிஷத்துல இருந்து பாஞ்சு நிமிஷம் நம்ம இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பெல்லாம் போட்டு ஒரு பவுடர் மாதிரி பண்ணியிருப்போம். அது வந்து போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இப்போது இது கூட கொஞ்சம் சூடு வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது என்ன பண்ணணும், மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு சால்ட் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் எடுத்துக்கிட்டு இது வந்து வந்து நல்லா மிக்சியில் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக அப்படி கொஞ்சம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் செமி செமி கிரைண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து முன்னாடி வீடியோவில் வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்ட்டு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பழுத்த மிளகா பச்சடி இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா திருப்பி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸி மிக்ஸி போட்டு நல்லா பிளைண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இது மாதிரி வந்துச்சுன்னா ஒரு பவுலில் செப்பரேட் பண்ணிவிட்டு இதுக்கு இப்போ நம்ம எப்படி சொல்கிறது தாளிச்சிக்கணும். எண்ணெய் இதெல்லாம் போட்டு நல்லா பச்சடியில் போட்டோம்னா நம்மளுக்கு காரம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒன் வீக் வரைக்கும் இது டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும், கெட்டி போகாது. அப்படியே வந்து நம்மளுக்கு தோசை, இட்லி எது டிஃபன் செக்ஷனுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படியே சாதத்தில் கூட நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கின்னு எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கடுகு, சீரகம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் மிக்ஸ் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு காஞ்சி மிளகாவும் அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பூண்டு இது மாதிரி நல்லா இடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கருவேப்பில்லை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பில்லை ஃப்ளேவர் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து கருவேப்பிள்ளையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் கூட ஒரு பாவு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதெல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாமே தனியாக எடுத்து இந்த பச்சடியில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எப்படி செய்வீங்க, இந்த பச்சடி ரெசிபிஸ் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா சென்னையில் நிறைய பேர் வந்து தெலுங்கார் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாமே இது தெரிஞ்சிருக்கும். எங்கள் சமையல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த டிஃப்ரெண்ட்டு வந்து நீங்களும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எல்லாருமே நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி எப்படி வந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பச்சடி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த கொத்தவரங்காவும் நம்மளுக்கு நல்லா வேகிச்சு பாருங்கள். நல்லா வந்து சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணியில் வேக வைக்கல, எதுவும் பண்ணலை, ஆயிலவே ஃப்ரை பண்ணி நல்லா நம்மளுக்கு எப்படி சொல்கிறது சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஃப்ரை எல்லாமே பண்ணும்போது வந்து ஒரு ப பவுட்ரு மாதிரி நான் இந்த க தோ இது இருக்குது இல்லையா, வேர்க்கல், வச்சக்கல், அப்புறம் வந்து ட்ரை தேங்காய், அப்புறம் வந்து பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து வேக வச்சு தனியா, சீரகம் இதெல்லாமே வேக வச்சு ஆயிலில் கொஞ்சம் இது மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுப்போம் நாங்கள். என்னென்னா இப்போ இது வந்து ஃப்ரையில் ஆட் பண்ணிட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அவ்வளோ ருசியாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இந்த பவுட்ரு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கொத்தவரங்காய் பொரியல் கூட ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல் வந்து அவ்வளோ வருது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சாட்டர்டே லஞ்சு ரெசிபி என்னென்னா தக்காளி பழுத்த மிளகாவும் போட்டு மா சூப்பரான ஸ்பைசியான காரக்காரமாக ஒரு பச்சடி. இந்த சீசனுக்கு காரக்காரமாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து என்னோடய ரெசிபி வந்து நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நம்ம சமையல் இன்றைக்கி என்ன, பழுத்த மிளகும் தக்காளி பச்சடி, கொத்தவரங்காய் பொரியல், அப்படியே ரைஸு, அப்படியே தயிர், அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படி என்ன எல்லாமே வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.